Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பயிறு அரிசி வச்சு ஒரு ஹெல்த்தியான சுவையான பிரிஞ்சி ஒன்று நம்ம பார்க்க போகிறோம். எல்லோரும் வந்துட்டு பச்சை பயிறு வச்சு பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் செய்முறையெல்லாம் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோக்கு சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. கண்டிப்பாக இது ஒரு முறை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதை வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸில் வந்துட்டு ரெண்டு கிளாஸ் அரிசி, ஒரு கிளாஸ் பச்சை பயிறு. அது வந்து கழுவி ஒரு ஹவராக நான் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வைங்க. நான் ஒரு 1 ஹவராக நான் ஊற வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் தேவைப்படும், மெழுகு சீரகம் அதே போல் மெழுகு சீரகம் கொஞ்சம் தேவைப்படும். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு நல்லா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், பச்சை மிளகா கொஞ்சம், கொஞ்சமாக கருவேப்பிலை. அதே போல் மசாலா பொருட்கள் பார்த்திங்கன்னா ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, ஏலக்காய், லவங்கம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான ருசிக்கேற்ப உப்பு. மற்றபடி மற்ற பொருட்கள் வந்து நான் செய்யும்போது உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது கடாய் வச்சு நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு டீஸ்பூன் எண்ணெயும் விட்டுக்குங்க நீங்கள், ஏன்னா அது வீடியோ வந்து மிஸ் ஆகிடுச்சு எடுக்கிறது. விட்டுட்டு இப்போ எண்ணெய் சூடானதும் நம்ம வந்துட்டு ஒரு ஒரு பொருளாக அந்த வாசனை பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலையெல்லாம் சேர்த்துட்டு கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு மிளகு சீரகம் சேர்த்துட்டு வெங்காயமும் சேர்த்துட்டு இதோடு வதக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் பச்சை மிளகா கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கலாம். கொஞ்சம் நேரம் அது நல்லா வதங்கட்டும். ஏன்னா இது நம்ம கொஞ்சம் அரிசி வந்துட்டு நம்ம ஊற வச்சுட்டா கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக குக்கரில் செய்யுங்க, நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது வந்து நான் சேர்த்துன்னு இருக்கேன். 1லேருந்து 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வதங்கினதும் தக்காளியும் இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா கொஞ்சம் எல்லாம் அந்த தக்காளி எல்லாம் அப்படியே சாஃப்ட் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கலாம். வதக்கிட்டு இப்போ நம்ம கழுவி ஊற வச்சுருக்க அரிசி வந்துட்டு தண்ணியெல்லாம் இருத்துட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது பிரிஞ்சின்றதுனால நம்ம வந்து தண்ணி வந்து அவங்கவுங்க இப்போ இந்த கிளாஸில் வந்து நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ்க்கு 3 கிளாஸ் தண்ணின்ற மாதிரி ஒரு 9 கிளாஸ் தண்ணி வந்து நான் அளந்து வச்சுருக்கேன். அந்த 9 கிளாஸ் தண்ணியும் இப்போ இந்த கிண்ணத்தில் அளந்து வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம் அப்படியே.
சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு, உங்களுக்கு மஞ்சள் பொடி வேணால் சேர்த்துக்குங்க, நான் மஞ்சள் பொடி சேர்க்கல. உப்பு வந்து ருசிக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலக்கி கொடுத்து ஏற்கனவே ஒன் பாட் ரைஸ் வந்து என் சேனலில் நிறைய போட்டிருக்கேன். One pot rice, variety rice அதெல்லாம் நீங்கள் வந்து ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் நான் மஞ்சள் பொடி இப்போ இந்த ஸ்டேஜில் சேர்த்துன்னு இருக்கேன். கொஞ்சம் கலர் பார்க்குறதுக்கு அது வந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான். விசில் போட்டு நம்ம லிட் போட்டு மூடலாம். நல்லா கலக்கி நல்லா எல்லாத்தையும் கலக்கி கொடுத்துட்டு விசில் போட்டு நம்ம லிட் போட்டு மூடிட்டு விசில் போட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பச்சை பயிறு பிரிஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Suji Bites KGF. இது வரைக்கும் நீங்கள் எனக்கு கொடுத்துன்னு இருக்க சப்போர்ட்டுக்காக ரொம்ப ரொம்ப thanks. அவ்வளோதான், நம்மளுடைய ஃபைனலி நம்மளுடைய மூங் தால் பிரிஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. கூட சட்னி வச்சு கூட சாப்பிடுங்க, இல்லை ராய்த்தா வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்ம சூப்பர் டேஸ்டி பிரிஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் Suji Bites KGF and thanks.